நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, கடந்த காலத்தை சுட்டி காட்டி பேசுவதை நிறுத்துவோம். பிறருடைய கடந்த கால வாழ்வை சுட்டி காட்டி நிகழ்காலத்தில் அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி தெளிக்கிற பழக்கத்தை இந்த தவக்காலத்திலே விட்டொழிப்போம் என்பதுதான் இன்றைய சிந்தனை. கடந்த காலம், தமிழில் காலத்தை மூன்றாக பிரிக்கிறார். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதில் அந்த கடந்த காலத்துக்கு அழகான வார்த்தை இறந்த காலம். இறந்த என்றால் முடிந்து விட்டது, அடக்கம் செய்யப்பட்டு விட்டது, அது இனிமேல் உயிர் பெறப்போவதில்லை என்று பொருள்படுகிறது. பாஸ்ட் is past என்று சொல்லுவார்கள். கடந்தது கடந்தவையாக இருக்கட்டும், அதை மீண்டும் மீண்டும் யோசிக்கவோ அல்லது பேசவோ கூடாது. சுட்டிக்காட்டி பேசுகிற பொழுது ஒருவருடைய கடந்த காலத்தை நினைவுபடுத்தி அவரை குத்தி பேசுகிற பொழுது அவரை நாம் அவமானப்படுத்துகிறோம். அதனால் நமக்கு என்ன பயன்? எந்த பயனும் இல்லை. இன்னொருவரை காயப்படுத்துவதை தவிர நமக்கு எந்த நன்மையும் விளையப் போவதில்லை. எனவேதான் நம்முடைய பாவ மன்னிப்பு அறிக்கையிலே கூட திருப்பலியிலே சொல்லுவோமே, பாவ மன்னிப்பு அறிக்கை, அதிலே கூட சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். அந்த சொல்லால் செய்த பாவம் பிறரை குத்தி காட்டுகிற நம்முடைய வார்த்தைகளாக மாறிவிடுகிறது. விவிலியத்திலே காணாமல் போன மகனுடைய உவமையினுடைய கடைசி பகுதியை எடுத்து பார்த்தோம் என்றால், அது ஒரு அழகான உவமை, நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அதனுடைய கடைசி பகுதியிலே இளைய மகன் மனம் திரும்பி வீட்டிற்கு வந்திருக்கிறான். தந்தை அவனை வரவேற்று ஆற தழுவி முத்தமிட்டு அவன் வந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்காக வீட்டிலே விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார். மூத்த மகன் வயலிலே வேலை செய்து விட்டு வீட்டிற்கு வருகிறான். வீட்டிலே விருந்துக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேலையாளை அழைத்து கேட்கிறான். வேலையாள் நடந்ததை சொல்லுகிறான். மூத்த மகன் கோபம் கொண்டு தன்னுடைய தந்தையிடத்திலே சென்று, அப்பா, உமது மகன் சொத்துக்களை எல்லாம் அழித்து விட்டு திரும்பி வந்திருக்கிறான், அவனுக்காக நீர் கொழுத்த கன்றை அடித்து விருந்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறீர். நான் உம்மோடு இருக்கிறேன், என்னுடைய நண்பர்களோடு விருந்து கொண்டாட ஒரு சிறு ஆட்டுக்குட்டியை கூட நீர் இதுவரை தந்ததில்லையே என்று சொல்லுகிறார். இந்த நிகழ்வில் அந்த மூத்த மகன் பயன்படுத்துகிற வார்த்தை அங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. அவன் பயன்படுத்துகிற வார்த்தை, அப்பா உமது மகன்.
தன்னுடைய தம்பி என்கிற உறவை அவன் மறந்து விடுகிறான். அவனுடைய கோபம் தம்பியினுடைய எதிர்காலத்தை சுட்டி காட்டுவதிலே இருக்கிறது, குத்தி காட்டுவதிலே இருக்கிறது. எனவே என்னுடைய தம்பி, என்னுடைய உறவு, என்னுடைய உடன் பிறந்தவன், என்னுடைய ரத்தம் என்பதை மறந்து அவன் தந்தையிடத்திலே சொல்கிறான், உமது மகன் என்கிற வார்த்தையை சொல்லுகிறான். எப்போது நாம் பிறரை சுட்டி காட்டுகிறோமோ அல்லது குத்தி காட்டுகிறோமோ அப்போது உறவுகள் பிரிந்து விடுகிறது, உறவுகள் பலம் இழந்து போகிறது. திருந்தி வாழ்வதும் மனமாற்றம் பெறுவதும் இறைவனுக்கு பிடித்தமான செயல். ஒருவன் மனமாற்றம் பெறுகிறான் அல்லது ஒருவன் கடந்த கால தவறுகளிலிருந்து திருந்தி வாழ்கிறான் என்று சொன்னால் அவன் இறைவனுடைய மன்னிப்பை பெற்றுவிட்டான் என்று அர்த்தம். காரணம், நம்முடைய கடவுள் மன்னிக்கிறவர், நம்முடைய கடவுள் கருணையின் கடவுள், நம்முடைய கடவுள் மனமாற்றத்தை விரும்புகிற கடவுள். எனவே கடவுளே மன்னித்த பிறகு நாம் மன்னிக்க மறுத்தால் அது கடவுளுக்கு எதிராக நாம் செய்கிற பாவம் என்பதை இந்த நாளிலே நாம் உணர்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். யாருமே புனிதர்கள் கிடையாது, எல்லோருமே தவறுகளை செய்கிற மனிதர்கள். கடந்த கால வாழ்வு முறைகளை மிக எளிதாக நம் அருகில் இருப்பவர்களிடத்திலும் அடுத்திருப்பவர்களிடத்திலும் பயன்படுத்தி விடுகிறோம். மிக எளிதாக சொல்லுவோம், உன்னை பற்றி தெரியாதா, உன் குடும்பத்தை பற்றி தெரியாதா, உங்கள் அப்பாவை பற்றி தெரியாதா, உன் பரம்பரையை பற்றி தெரியாதா? இந்த வார்த்தைகளை நாம் மிக எளிதாக பயன்படுத்தி விடுகிறோம். ஆனால் அந்த வார்த்தைகள் யார் மீது நாம் திணிக்கிறோமோ அவர்களுடைய உள்ளம், அவர்களுடைய மனது எவ்வளவு காயப்படும், எவ்வளவு கடினப்படும் என்பதை நாம் உணர மறுக்கிறோம். காரணம், நம்முடைய சிந்தனையெல்லாம் அவர்களுடைய தவறை, கடந்த காலத்தை சுட்டி காட்டி அவர்களை காயப்படுத்த வேண்டும் என்பதில் தான் இருக்கிறது. இந்த செயல் இறைவனுக்கு விருப்பமில்லாத செயல். என்றோ நடந்ததை வைத்து அவன் அப்படித்தான், அவள் அப்படித்தான், இவள் அப்படித்தான் என்று சொல்லுவது சொல்லால் நாம் இறைவனுக்கு எதிராக செய்கிற பாவம். தடம் மாறுவதும் தடுமாறுவதும் மனித இயல்பு. தவறிலிருந்து மனமாற்றம் பெற்று புனித வாழ்வுக்கு முயற்சி செய்கிற பொழுது நம்முடைய சொல்லால் அவர்களை காயப்படுத்தி அவர்களுடைய முயற்சியை நம்முடைய இந்த சொற்கள் தடுக்குமானால் அது பாவம் என்பதை இந்த நாளிலே நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். கவிஞர் கண்ணதாசன் அழகாக சொல்லுவார், மாற்றம் என்பது மானிட மகனுக்கு உரியது.
மாற்றம் பெற்றவர் மனிதர், மாற்றம் பெறாதவர் மாக்கள் என்று சொல்லுவார். காரணம், மானிட மகன், இறை மகன் மாற்றத்தை விரும்புகிறவர், மன்னிப்பை விரும்புகிறவர், மனமாற்றத்தை விரும்புகிறவர். எனவே மாறுகிறவர்கள் மனிதர்கள், அவர்கள் இறைவனிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக் கொள்வார்கள். மாறாதவர்கள் மாக்கள், அதாவது விலங்குகள் என்று சொல்லுகிறார். இறைவன் நம்மை மன்னிக்க தயாராக இருக்கிறார். எனவே தான் சொல்லுகிறார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாற்றி தருவேன் என்கிறார். நாம் பாவத்தை சுமந்தோம் என்று சொன்னால், எப்போது இறைவனிடத்திலே சென்று மன்னிப்பை கேட்கிறோமோ அந்த நிமிடத்திலேயே இறைவன் நம்மை மன்னிக்க தயாராக இருக்கிறார். இறைவனே மன்னிக்கிற பொழுது நாம் அடுத்தவர்களை மன்னிக்க மறப்பதும் மன்னிக்க மறுப்பதும் பிறரை சுட்டி காட்டுவதும் இறைவனுக்கு எதிராக நாம் செய்கிற பாவம் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே கடந்த காலத்தை சுட்டி காட்டி பிறருடைய இதயத்தை, பிறருடைய மனதை, பிறருடைய ஆளுமைகளை நாம் பலவீனப்படுத்தினோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாவம். அப்படி நாம் இதுவரைக்கும் செய்திருந்தால் அதையெல்லாம் இந்த நேரத்திலே, இந்த நாட்களிலே நினைத்து பார்க்க வேண்டும். இந்த தவக்காலத்தில் அந்த பிறரை அவதூறாக பேசுகிற அல்லது பிறரை தரக்குறைவாக நினைக்கிற அந்த பழக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு மனமாற்றம் பெற்ற மனிதர்களாக இந்த தவக்காலத்திலே நாம் மாறுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடந்த காலத்தை சுட்டி காட்டி யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தால் அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். கடந்த காலத்தை சுட்டி காட்டி பிறருடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி இருந்தால் அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். நம்முடைய குறுகிய மனநிலையை விட்டு வெளிவந்து மனமாற்றம் பெற்று நல்ல மனிதர்களாக வாழுவதற்கு வரம் வேண்டுவோம்.